ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, முருகனோட மந்திரம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு தாசன் சுவாமிகளால் எழுதப்பட்ட குமாரஸ்தவம் பாடலை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தலையெழுத்தை மாற்றும் முருகனோட மந்திரம், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இதில் மொத்தம் நாற்பத்தி நான்கு வரிகள் உண்டு. இது வந்து எல்லா முருகன் கோயில்லையும் கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வேணால் வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்க்கலாம், த தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு பார்க்கலாம். முருகன் இருக்கிற எல்லா கோயில்லையுமே இது வந்து கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கும். முதன் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி கிருத்திகை நட்சத்திரம் இந்த தேதியில் நம்ம இந்த பாடலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது படிக்க ஆரம்பிக்கலாம். அதில் ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பு உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கோயிலுக்கு சென்று பாராயணம் செஞ்சிங்கன்னா இன்னும் அதோட நல்ல சிறப்பு. இந்த குமாரஸ்தவம் பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளையார் ஸ்லோகம், உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையார் ஸ்லோகத்தை ஒன்று சொல்லிவிட்டு அடுத்தது இந்த குமாரஸ்தவம் பாட்டை முருகனுக்கு முன்னாடி உட்காந்து பாட ஆரம்பிங்க. அந்த பாட்டை நான் பாடி காமிக்கிறேன், ப படித்து காமிக்கிறேன். ஓம் ஷண்முகப்பதையே நமோ நம, ஓம் ஷண்மதப்பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீவப்பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீடப்பதையே நமோ நம, ஓம் ஷட்கோணப்பதையே நமோ நம, ஓம் ஷட்கோஷப்பதையே நமோ நம, ஓம் நவநிதி பதையே நமோ நம, ஓம் சுபநிதி பதையே நமோ நம, ஓம் நரபதி பதையே நமோ நம, ஓம் சுரபதி பதையே நமோ நம, ஓம் நடச்சிவ பதையே நமோ நம, ஓம் ஷடசக்கர பதையே நமோ நம, ஓம் கவிராஜ பதையே நமோ நம, ஓம் தவராஜ பதையே நமோ நம, ஓம் இகப்பர பதையே நமோ நம, ஓம் புகழ்முனி பதையே நமோ நம, ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம, ஓம் நயநய பதையே நமோ நம, ஓம் மஞ்சுள பதையே நமோ நம, ஓம் குஞ்சரி பதையே நமோ நம, ஓம் வள்ளிப்பதையே நமோ நம, ஓம் மல்லப்பதையே நமோ நம, ஓம் அஸ்திரப்பதையே நமோ நம, ஓம் சஸ்திரப்பதையே நமோ நம, ஓம் ஷஷ்டிப்பதையே நமோ நம, ஓம் இஷ்டிப்பதையே நமோ நம, ஓம் அபதே பதையே நமோ நம, ஓம் சுபோதப்பதையே நமோ நம, ஓம் வியூகப்பதையே நமோ நம, ஓம் மயூரப்பதையே நமோ நம, ஓம் பூதப்பதையே நமோ நம, ஓம் வேதப்பதையே நமோ நம, ஓம் புராணப்பதையே நமோ நம, ஓம் பிராணப்பதையே நமோ நம, ஓம் பக்தப்பதையே நமோ நம, ஓம் முக்தப்பதையே நமோ நம, ஓம் மகார பதையே நமோ நம, முகாரப்பதையே நமோ நம, ஓம் மகாரப்பதையே நமோ நம, ஓம் விகாசப்பதையே நமோ நம, ஓம் ஆதிப்பதையே நமோ நம, ஓம் பூதிப்பதையே நமோ நம, ஓம் அம்மாரப்பதையே நம நம, ஓம் குமாரப்பதையே நமோ நம. இதுதாங்க நாற்பத்தி நாலு வரி கொண்ட குமாரஸ்தவம். இந்த பாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு படிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற துன்பம் எல்லாமே போயிடும். உங்கள் தலையெழுத்தே மாற்றக்கூடிய பாடல். ட்ரை பண்ணி பாருங்கள். முருகனோட சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.